வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம சாம்பார், ரசம், தயிரோட தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட சுவையான கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பத்து கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்ன துண்டாக இந்த வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி வெட்டி வச்சுக்கணும். தண்ணியில் அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியில் நறுக்கின கத்திரிக்காயை போட்டு வச்சா கத்திரிக்காய் கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோன்னே நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். ரெண்டு கொத்து கறிவேப்பிலை போட்டுட்டு வதக்கிட்டு நறுக்கி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் மசாலா போட்டுட்டு அந்த மசாலாவை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி வேக வைக்கணும். தண்ணியில் கழுவிட்டு வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுட்டு மசாலாவும் கத்திரிக்காவும் நல்லா கலக்கிற மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுட்டு திரும்ப ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துட்டு கத்திரிக்காவை நல்லா வேக வச்சுக்கணும். கத்திரிக்காய் வேகிறதுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கத்திரிக்காவை வேக வச்சுக்கணும். முன்னாடிக்கு கத்திரிக்காவோட கலர் மாறிட்டு அதே மாதிரி அதோட அளவும் குறைஞ்சிட்டு கத்திரிக்காய் இப்போ நல்லா வெந்துட்டு, கத்திரிக்காய் வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு கரண்டியை வச்சு அழுத்தி பார்த்தா அது ஈஸியாக வெட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இல்லைன்னா திரும்பவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கத்திரிக்காவை நல்லா வேக வச்சுக்கணும். கத்திரிக்காய் நல்லா வேக வச்சுட்டா நம்மளோட கத்திரிக்காய் மசாலா தயாராகிட்டு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் மசாலா சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Samayal Singapore recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayal Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.